தயவு செய்து எல்லாரும் உட்காரணும். இங்கே பின்புறம் மேடையில் நிற்கக்கூடியதை தயவு செய்து தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மிக ஒரு முக்கியமான நிகழ்வு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரச்சார கூட்டத்தில் நமது அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகிறது இந்த பிரச்சார கூட்டத்தை சிறப்பித்து எழுச்சியுரை நிகழ்த்தக்கூடிய நமது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய இப்பொழுது நிகழ்வு துவங்குகிறது. முதலாவதாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பி எஸ் அவர்களுக்கு நமது கட்சியினுடைய தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதே போன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் டி டி வி தினகரன் அவர்களுக்கு நமது சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சொன்னா பொருள கரெக்டா தானே இருக்குது.
அதனைத் தொடர்ந்து
என்ன ஒதுங்கி இருக்குது?
தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லையே, சரியாதான் இருக்குது.
அதனைத் தொடர்ந்து இந்திய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலவை நிர்வாகி மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி அவர்களுக்கு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுக்கு நமது தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரு? அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள், அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு இந்த பகுதியை சார்ந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியனை கொடுத்த கோவிந்தசாமி அவருடைய மகன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து, அண்ணன் செந்தமிழன், மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் அவர்களுக்கு நமது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் நெட் இல்லையா?
முன்னாள் அன்பிற்குரிய அண்ணன் தசரதன் அவர்களுக்கு
ஏ பத்து தான் சார்ஜ், யாரும் கிடையாது.
அன்பிற்குரிய அண்ணன் கணபதி அவர்களுக்கு நமது சின்னையா அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். அடுத்து அடுத்து
பவர் பேங்க் எடுத்து வரல ப்ரோ. நானே அந்த கார் அங்க விட்டு அங்க ஓடி வர வர.
கூட்டம் அலைமோல் இங்கே திரண்டிருக்கிறது, நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் தமிழக முன்னே மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் எப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் அன்புமணி அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு உங்களிடத்தில் உரை நிகழ்த்துகிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த மாபெரும் கடலென திரண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த வெற்றி கூட்டணியாம் தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமையேற்று நடத்துகின்ற அருமை சகோதரர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, தமிழகத்திலே வரலாறு படைத்து ஆளுகின்ற கட்சிக்கு சும்மா சொப்பனமாக விளங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அண்ணாமலை அவர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் முதலமைச்சரும் உரிமை மீட்பு குழு தலைவருமாயிருக்கின்ற அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் செயலாளர் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் அருமை அண்ணன் ஜி கே வாசன் அவர்களே, ஐஜேகே உடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, மற்றும் இங்கே நமக்கு முன்பாக உரையாற்றிய அருமை சகோதரரும் என்னுடைய இனிய நண்பரும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவருமாய் இருக்கின்ற சகோதரர் ஜி கே மணி அவர்களே, அருமை சகோதரர் பாலு அவர்களே, மற்றும் இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற என் உயிர் மேலான பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அடிப்படையிலே முதற்கண் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இது தேர்தல் நேரம், பல மணி நேரம் பேச முடியாது. இன்றைக்குள்ள சூழ்நிலையை மட்டும் நீங்க பாருங்க. ஆளுகின்ற கட்சி இந்த மக்களுக்கெல்லாம் என்ன துரோகம் விளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மட்டும் நீங்க பார்க்கணும். எங்கு பார்த்தாலும் மதுவினால் மாண்டோர்கள் அதிகம். கள்ளக்குறிச்சியில இறந்து போனவர்களுக்காக எல்லா அரசியல் தலைவர்களும் அவர்களை எதிர்த்து பேசிய பொழுது நாங்கள் செய்தது நியாயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் தான் திமுக. இதை அழிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்காகத்தான் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் இடைத்தேர்தல் என்பதை மட்டும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் தான் நம்முடைய சகோதரர் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னார். வரலாறு படைக்கக்கூடிய தமிழ்நாடு மாறும் என்ற நிலை மக்களுக்கு தெரியும் என்பதை நீங்கள் இருந்து பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதியாக அளிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம், மறந்துடக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, காலைல பேப்பரை பார்ப்பாங்க திமுக காரங்க. பார்த்த உடனே முதல்ல டார்கெட் பண்றது வேற யாரும் கிடையாது, நம்ம சகோதரர் அண்ணாமலை தான். எதுக்கு எடுத்தாலும் அண்ணா, அவர் இல்லாம அவங்க தூங்கவே மாட்டாங்க.
உடனுக்குடன் பதிலடி கொடுத்து மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றி பிழைக்காதே, மக்களை ஏமாற்றிக் கொண்டே இராதே என்று அவருக்கு அறிவுரை சொல்லுகின்றதை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். ஒசூர்ல வந்து ஏர்போர்ட் நிலையம் அமைக்க போறோம், இத்தனாயிரம் கோடி அறிவிக்கிறேன்னு சொல்லி நூற்றி பத்து விதியின் கீழ் என்று சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. நூத்தி பத்து விதியின் கீழ் என்பதே பொய். ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி அறிவிச்சுட்டு அவங்க பாட்டுல வீட்டுல படுத்துக்கிடுவாங்க. ஒரு ஏர்போர்ட் நிலையம் அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை கிலோமீட்டர் என்பது விதிவிலக்கு இருக்கிறது, சட்டத்தில் இருக்கு. அது தெரியாம பேசுறாரா, தெரிஞ்சே பேசுறாரா, அல்ல மக்களை ஏமாற்றுவதற்கு பேசுவாரா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் பாட்டாளி சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். உழைக்கின்ற சமுதாயமாக வாழ்ந்த இந்த சமுதாயம் மாற்றானுக்கு அடிமையாக கூடாது என்று சொன்னால் அவர்கள் குடிக்கின்ற காசுகளை கையிலே வாங்கக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இந்த தேர்தல். அப்படி என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். குடிபிடித்த காலம் போதும், கெஞ்சிய காலம் போதும், அடிபணிந்த காலம் போதும், அடிமையாய் வாழ்ந்த காலமும் போதும். தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கின்ற காசை, எச்சி காசை கையில வாங்கக்கூடாது என்ற நிலைமையை மக்களிடத்தில் தயவு செய்து சொல்லுங்கள். உழைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா? கேவலமாக கொடுக்கின்ற காசுகள் கைவிட்டு வாங்கலாமா என்ற எண்ணத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது. அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்றீர்கள். ஒரு ஆறுக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே, ஐந்து ஓட்டு என்று சொன்னாலே உறுதிப்படுத்தி ஆகிவிட்டது. சி அன்புமணி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது. இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றவர்களை ஓட வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக் கொள்கின்றேன். உழைக்கின்ற சமுதாயமே, குடித்து குடித்து குடிக்கத்த சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும். குடித்ததினால் குலம் அழிந்தது, குடும்பம் அழிந்தது, நம்முடைய வாழ்க்கை அழிந்தது, பாட்டாளி அழிந்தார்கள். இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திற்கு அளித்தார்கள்.
சிந்தித்து பாருங்கள். இரவிலே தூக்கமில்லை, எப்பொழுதுமே எண்ணங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியிலே இருக்கிறதே தவிர மக்களை எப்படி ஏமாற்றுவது, எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்ற நிலையை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது சொன்னால் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நம்முடைய சகோதரன் சி அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிந்து கொள்கிறேன். ஒன்றை சொல்கின்றேன், ஓடி ஓடி உழைக்கின்ற சமுதாயம் நம் சமுதாயம், விவசாய பெருங்குடி மக்களாக வாழ்கின்ற என் சமுதாயம். ஓடி ஓடி உழைப்பதோடு மட்டுமல்ல, மாற்றானுக்கு சோறு போடுகின்ற சமுதாயம் அடிபணியலாமா என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள் சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அவர்களுடைய ஆளுங்கட்சியுடைய நிலைமை என்ன? ஐநூறு கொடுப்போமா, ஆயிரம் கொடுப்போமா, இவர்களுக்கு பிச்சை கொடுத்து இவர்களுடைய வாக்கை எப்படி சேகரிக்கலாம் என்று சொல்லி அங்கங்கே கூட்டத்தை மந்திரியுடைய தலைமைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மடர்கள் போடுகின்றார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எண்ணமெல்லாம் ஒரு தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு நமக்காக, நம் மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக, வெற்றி பெற வைப்பதற்காக நாங்கள் எல்லாம் உங்களை பரும்பாடு அரும்பாடுபடுவதற்காக வந்திருக்கின்றோம். கலவரம் செய்வார்கள், ஆளுங்கட்சியினர் அப்படித்தான் இருப்பார்கள். காவல்துறையாக இருந்தாலும் சரி, கரடு முரடாக இருந்தாலும் சரி, அவர்களை சந்திப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயார்தானே. அந்த நிலையிலே தானே இருக்க வேண்டும். அஞ்சு வாழ்ந்த காலம் அக்காலம் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிஞ்சி வாழ்ந்து நாம் யார் என்பதை நிரூபிக்கின்ற காலம் இந்த தேர்தல். தயவு செய்து அன்பாக சொல்கிறேன், நிறைய வார்கள் பேசணும், நான் பேசிட்டே இருப்பேன், ரொம்ப பேசிட்டு இருப்பேன். இன்னொரு மேடை கிடைக்கும் போது பார்க்கிறேன். இந்த தேர்தல் நேரத்தில் அனைத்து தலைவர்களும் ஒன்றாக கூடியிருக்கின்ற தேர்தல், உங்களுடைய பணி இரவும் பகலும் தேர்தல் நாள் வரும் வரை ஒருவரும் வீடு வீடாக சென்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து மாம்பழ சின்னத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது முதல் முதலாக மாநில இளைஞரணி தலைவராக நான் இருந்தேன். இந்த பகுதியிலே நான் தெரியாத செல்லாத கிராமமே கிடையாது. அப்பொழுது நெருப்பிலே நம் மக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தார்கள். நெருப்பிலே நடந்த போது நானும் உங்களோடு நடந்து எதிரிகளை ஓட வைத்த சமுதாயம் இச்சமுதாயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
அதுபோன்று நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலிலே சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அங்கே சென்று சட்டமன்றத்திலே உட்கார வேண்டும். இவர் குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். அதற்கு அனைவரும் ஒட்டுமொத்தமாக உங்களது பொன்னான சின்னமான மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க வளர்க, ஒற்றுமை ஓங்குக. தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவை செய்யும், அதில் பாரபட்சம் இல்லை என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேடையில வீற்றிருக்கிற கூட்டணி கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, வருகை தந்திருக்கிற செயல் வீரர்களே, பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது நிறைவாக நாற்பத்தைந்து ஆண்டு காலம் பதவிக்கு செல்லாமலே போராடி கொண்டிருக்கிற மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு இந்திய திருநாட்டில் பதவிக்கு செல்லாத தலைவர் என்று போற்றப்படுகிற மருத்துவரையா அவர்கள் நிறைவு பேருரையாற்ற வருவதாக இருந்தது. நேற்று உடல்நலக் குறைவு, நேற்று நடைபெறக்கூடிய கூட்டங்களை எல்லாம் ஒத்திவைத்து விட்டார்கள். தொண்டை வலி காரணமாக, குரல் வளை காரணமாக நேற்றும் வர இயலவில்லை. நேற்றைய முன்தினம் கூட கூட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். ஆன காரணத்தினாலே மருத்துவரையா அவர்கள், சமூக நீதி காவலர் அவர்கள் வரவில்லை இந்த கூட்டத்திற்கு என்பதை நீங்கள் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து உரையாற்றுவார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே, என் பாசத்திற்குரிய அன்பிற்குரிய நமது குடும்பத்தில் ஒருவரான பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களே, முன்னாள் முதல்வர், அடக்கத்தின் உருவம், அன்பானவர், எந்த நிலையிலும் தன்னை ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஓ பி எஸ் ஐயா அவர்களே, என்றும் என்னோடு அன்பாக பழகக்கூடிய நெருங்கிய நண்பர் அன்பு சகோதரர் திரு டி டி வி தினகரன் அவர்களே, எங்களின் குடும்பத்தில் ஒருவர், இந்த தமிழகத்திலே இன்றல்ல மத்தியிலே எந்த ஆட்சி வர வேண்டும், அது எப்படி இருக்க வேண்டும் என்று உணர்ந்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களின் தவ புதல்வர் அதே வழியில் மத்திய அமைச்சராக இருந்த போதும் நடந்து கொண்டிருந்த திரு அன்பு சகோதரர் ஜி கே வாசன் அவர்களே, திரு ஜான் பாண்டியன் அவர்களே, ஐயா ஜி கே மணி அவர்களே, திரு சம்பத் அவர்களே, திரு ஏழுமலை அவர்களே, திரு கணபதி அவர்களே, என் அன்பு சகோதரர்.